அன்பார்ந்த Mass Debate channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கடந்த காணொலியில் அரசியல் வந்து எல்லா வாழ்க்கையிலும் இருக்குது, அது கண்டிப்பாக தேவை அப்படின்றத வந்து வலியுறுத்தியிருந்தேன். அது நம்மளை நாம் வேணாம்னாலும் அது நம்மளை விடாது, நம்ம வாழ்க்கையோடு ஒன்றிணைந்தது தான் அரசியல் அப்படின்றத நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம், எல்லா அரசியல் கட்சிகளும் பலர் பெரும்பாலான மக்களுக்கு என்னன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அரசியல் என்பது ஒரு மோசமான, அது வந்து சாக்கடை, அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கணிசமான பகுதி மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அதை வந்து தவறு. ஏன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, என்ன கேட்டா என்ன, இப்ப நான் சமீபத்தில் கானான்ற நாட்டுக்கு மோடி வந்து போயிருந்தாரு. அங்க வந்து அவர் பேசும்போது என்னன்னா, இந்தியாவில வந்து 2500 அரசியல் கட்சிகள் என்பது இருக்குது, அது இந்தியா வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய பாலம் அப்படின்னு வந்து மோடி அங்க வந்து பேசியிருந்தார். பொதுவா என்ன இருக்க மக்கள்னா, எல்லா கட்சிகளும் ஒரே குட்டையில ஊர்ன மட்டைகள் தான் அப்படின்றது தான் ஒரு கணிசமான பகுதியினுடைய கருத்தா இருக்குது. ஆனா தோனி சொன்ன மாதிரி 2500 அரசியல் கட்சிகளும் மக்களுக்கு நலனுக்காக பயன்படுதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கிடையாது. என்னுடைய கருத்து என்னன்னா, உலகத்துல இந்தியாவில் மட்டும் இல்ல, உலகத்திலேயே ரெண்டே ரெண்டு அரசியல் கட்சிகள் தான் இருக்குது. ஒண்ணு வந்து கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய வர்க்க நலன்களை வாழ்க்கையினுடைய மேம்பாட்டுக்காக, அந்த உழைக்கும் மக்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்காக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அதற்காக தங்களை தியாக உணர்வோடு அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய கட்சி ஒண்ணு. மற்ற எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாட்டினுடைய கார்ப்பரேட் பெரும் முதலாளிகளால் வழிநடத்தப்படக்கூடிய கட்சிகள் தான். அந்த நீங்க அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், விஜய் ஆரம்பிச்ச கட்சியா இருக்கட்டும், தேமுதிக இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், இந்த அத்தனை கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய நிதிகள்ல தான் இவங்க வந்து கட்சி நடத்துவதும் தேர்தலை சந்திப்பதும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நடக்குது.
நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய மக்களுடைய வர்க்க நலன்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி எதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். அப்போ நீங்க எப்படி சார் இதை வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, இந்த தேர்தல் நிதி பத்திரம் சம்பந்தமாக பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்த தேர்தல் நிதி பத்திரம் சம்பந்தமா பத்திரிகைகளை நம்ம பலர் படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட 10,000 கோடி ரூபாய்க்கு மேல பிஜேபி கார்பரேட்டுகிட்ட இருந்து தேர்தல் நிதி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த தேர்தல் நிதி பத்திரங்கள் மூலம் பெற்றிருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி வாங்கியிருக்குது, திமுக வாங்கியிருக்குது, அண்ணா திமுக வாங்கியிருக்குது, பிஜு ஜனதா தளம் நான் சொன்ன பாருங்க, இப்படி எல்லா கட்சிகளும் வாங்கிக்கிறாங்க. இந்த வழக்கு வந்து வரும்போது இந்த தேர்தல் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது இந்த தேர்தல் பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும், இது ஊழல் மிக்கது என்று வழக்கு தொடுத்த கட்சி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப ஜட்ஜி கேட்கிறாரு, பல தொண்டு நிறுவனங்களும் அந்த வழக்கு தொடுத்துட்டாங்க, நீங்களும் அரசியல் கட்சி, நீங்க எதுக்கு வந்து வழக்கு தொடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது மறைந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி சார்பாக வைக்கப்பட்ட வாதம் என்னன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா, இந்த கார்பரேட்டுகளால் வழங்கப்படக்கூடிய தேர்தல் நிதி அந்த பத்திரத்துல வந்து நாங்க வந்து இது வரைக்கும் ஒரு ரூபாய் கூட வாங்கல, தேர்தல் பத்திரத்தின் மூலம் ஒரு ரூபாய் கூட வாங்காத கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லி அவருடைய தரப்பிலிருந்து அந்த வாதம் என்பது வைக்கப்பட்டது. கார்பரேட்டுகள்கிட்ட இருந்து நிதிகளை பெறாதவர்கள் யாருன்னா இடதுசாரிகள் தான். நீங்க ஒரு தெருவில் தெரு சாலை சரியில்லையா, தெருவிளக்கு எரியலையா, பட்டா குடிமனை பட்டா வேணுமா, அல்லது சாதாரண இப்போ வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா குடிசை பகுதிகளை எந்த விதமான முன்னறிவிப்பு இல்லாம நீதிமன்ற ஆணைன்னு சொல்லி அதிகார வர்க்கம் வந்து மொக்கலையில வந்து போலீஸ் கொண்டு வந்து இடிக்கும் போது அந்த இடத்துல களத்தில் நிற்கிறவ யாருன்னா கம்யூனிஸ்டுகள் தான். நான் சொன்ன மக்களுடைய அடிப்படை வாழ்வாதார பிரச்சனைகள் நான் சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி சாலை வசதி, குடித்தண்ணீர், தெருவிளக்கு, பட்டா, விலைவாசி உயர்வு எதுவா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்ல வந்து மக்களோடு மக்கள் சேர்ந்து நிற்கிறது யாருன்னா கம்யூனிஸ்டுகள் தான். இந்த மற்ற கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொன்னா நிக்கிறது கிடையாது. அவங்க வந்து என்னன்னா ஆளுங்கட்சியா இருக்க சொல்ல ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்க சொல்ல பேருக்கு ஒரு ஏதாவது வந்து ஒரு போராட்டம் பண்ணலாம். ஆனா அடிப்படையா அவங்க கொள்கைகள், இவங்களுடைய எல்லாருடைய கொள்கைகளும் ஒன்னே ஒண்ணுதான். அது கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கும் மக்களுடைய அதை அவங்கள வந்து சுரண்டுறது தான்.
இந்த கட்சிகள் தான், அதான் வந்து முதலாளித்துவ கட்சிகள் வந்து சொல்றோம். ஆக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உலகத்தில் ரெண்டு கட்சிகள் தான் இருக்குது. இந்த கருத்தாலும் கரத்தாலும் உழைக்கக்கூடிய வர்க்க மக்களுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய கட்சி எதுன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான். மற்ற எல்லா கட்சிகளும் வசதி படைத்த பெருமுதலாளிகள் மேட்டுக்குடியினுடைய வர்க்க நலன்களை பாதுகாக்கக்கூடிய கட்சிகள் தான் அப்படின்றத நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.